ஹாய் மக்களே, காலை வணக்கம். இங்கே பாருங்கள், திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை சிறிய விவசாயி நாங்கள். நாங்கள் இன்றைக்கி திண்டுக்கல் வந்திருக்கோம் சிறுமலையிலேருந்து. இன்றைக்கி தக்காளி சோறு செய்யலான்னு ஒரு ஆசையில் இருக்கோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஆர்சிஎம்முடைய ரைஸ் பிராண்ட் ஆயில் எண்ணெய். அந்த எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றிடுறோம். தக்காளி சோறு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஐம்பது எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இந்த மாதிரி பட்டை சோ பட்டை போடுங்க, இலை போடுங்க, பூ போடுங்க, பட்டை போடுங்க,
கொஞ்சமாக போடு.
பட்டை போடுங்க, பூ பூவா போடுங்க. இந்த மாதிரி சோம்பு போடுங்க. தக்காளி சோத்துக்கு வந்து மற்றபடி கடுகு த இதெல்லாம் எதுவும் போடக்கூடாது, சோம்பு தான் போடணும். சோம்பு போட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போடலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா போடுங்க. போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகா போட்டு வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணதை இந்த மாதிரி போடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம்
ஏ.
பாருங்க, இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, தக்காளி, அந்த நாலு தக்காளியும் போட்டு நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி நல்லா தக்காளி வதங்கி வந்தோடனே புதினா தழை, மல்லித்தழை இங்கே பாருங்கள் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன், அதையெல்லாம் போடணும். நம்ம முன்னாடியே புதினா தழை போட்டிங்க அப்படின்னா எண்ணெயில் வந்து கருகி வதங்கி ஒரு மாதிரி போயிடும். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் புதினா தழை அந்த மல்லித்தழை எல்லாம் போட்டிங்கன்னா அப்படியே வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். தழை வந்து தலையோட வாசனை அப்படியே வரும். இந்த மாதிரி போடுங்க.
அந்த ரோல் அம்ம தேவத்துல அடிக்க முடியும்.
அங்கிட்டு போ சொல்லு.
கட்டி வரதுக்கு இடத்துல அடிக்கணும். நம்ம தேவத்துல அடிச்சா அந்த இது இது உழுவுமா?
எம்மா
கீரை இருந்தா இந்த மாதிரி உழுவும்.
நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய மக்கள் வந்து என்னென்னா தக்காளி சோறு செஞ்சால் பச்சை பட்டாணி போடுவாங்க, மீன் மக்கர் போடுவாங்க. இந்த மாதிரி போட்டு தான் தக்காளி சோறு செய்வாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான தக்காளி சோறு செய்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், குட்லக் அப்படின்ற ஒரு ப்ரோட்டீன் வச்சுருக்கோம். இந்த மீன் மக்கர் வந்து என்னென்னா நேச்சராக நம்ம சோயா வந்து எப்படின்னா அதோட சாயம் எடுத்துருவாங்க. சக்கையில் தான் நம்மளுக்கு அந்த மீன் மக்கர் வருது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த சோயாவை நேச்சராக அரைச்சி அப்படியே நேச்சராகவே சோயாபீன் சோயாவே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா ப்ரோட்டீன் இருக்குது, ஹை ப்ரோட்டீன், ஹை ஃபைபர் இருக்குது, ஹை கால்சியம் இருக்குது.
ஃபைபர்
அப்படிங்கிறப்ப இது போட்டு நம்ம தக்காளி சோறு செஞ்சு பிள்ளைங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், சத்து இருக்கும், அதுகளுக்கு நல்ல எனர்ஜியும் கிடைக்கும். அதனால இன்றைக்கி நாங்கள் அதில் தான் ஆர்சிஎம்மோட குட் லக் அப்படிங்கிறதுல தக்காளி சாதம் செய்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சு இந்த மாதிரி பூ ஒடிஞ்சு இதை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கிறணும்.
பொடி போடுமா?
வச்சு அதை வந்து இந்த மாதிரி புழிஞ்சு போடணும். அதை புழிஞ்சு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு கிலோ அரிசி போடுறோம்னா இந்த பாக்கெட்டில் பகுதி போட்டுக்கிறலாம். ஒரு கிலோ அரிசினா இந்த பாக்கெட்டில் பகுதி போட்டுக்கிறலாம். பகுதி போட்டாலே போதும்.
எவ்வளோ எத்தனை கிராம்?
இதே வந்து நீங்கள் பிரியாணி கூட செய்யலாம். இந்த இதில் பிரியாணி செஞ்சாலும் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி போட்டு நல்லா இதை கிண்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்ட பின்னாடி அதில் என்னன்னா ஆர்சிஎம்மில் சில்லி பொடி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொடி போட்டுக்கிறோம், வேறு எதுவும் போட தேவையில்ல. பிரியாணி பொடி தேவைன்னா கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை மட்டும் போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி மல்லித்தூள் போட்டுக்கிறது. மற்றபடி அவ்வளோதான், வேறு எதுவும் போட மாட்டோம். ஒரு கிலோ அரிசி அரிசி வந்து இங்கே பாருங்கள், நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து கழுவிட்டு அதை மட்டும் போட்டுக்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. போட்டு தக்காளி சோறு ரெடி. அதுக்கப்புறம் வந்து கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து ஒரு கிலோ அரிசி, நல்ல அரிசி போட்டுக்கலாம், ரேஸ் அரிசியும் போட்டுக்கலாம், எந்த அரிசி போட்டாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இப்போ கடை அரிசி போட்டிருக்கோம்.
எத்தனை டம்ளர்?
ம்
எத்தனை டம்ளர்
ரெண்டு டம்ளர்,
சொல்லு அப்ப.
ஒரு கிலோ ஒரு கிலோ சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து தண்ணி வந்து மூணு செம்பு ஊற்றிக்கிறணும்.
அரிசியை செம்புலேயே அளந்தீங்களா? பாப்பா.
மூணு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாருங்கள், மூணு செம்பு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உப்பு உரப்பு எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கரெக்டாக இல்லைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. போட்டு குக்கரில் வைக்கிறவங்க குக்கரில் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து குக்கரில் வைக்கலை, தட்டு போட்டு தான் மூடி விடுறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், சோறு தக்காளி சோறு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன தொட்டுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் தயிர் வெங்காயம் அந்த மாதிரி வச்சுக்கிருவாங்க. நாங்கள் அந்த மாதிரி வைக்கலை. இங்கே பாருங்கள், முட்டை வச்சுருக்கேன். ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் எத்தனை கஸ்டமர் இருக்காங்களோ அத்தனை இது வச்சுக்கிறலாம்.
ஆ. காட்டுக்கு வேலைக்கு வந்துக்கிட்டே வாங்கிக்கலாமா?
அந்த முட்டையை லைட்டாக கீறிட்டு லைட்டாக கீறிட்டு ஒவ்வொரு முட்டையும் அது எத்தனை கஸ்டமர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கு அத்தனை முட்டை வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி.
இங்கே பாருங்கள்,
ஆ சரிம்மா.
அஞ்சு முட்டை வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் அஞ்சு கஸ்டமர் இருக்காங்க. அஞ்சு முட்டையை வச்சு இந்த மாதிரி மூடிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? ஆ நல்லா இருக்கேன்.
மூடிட்டு நல்லா மதிய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுடு தண்ணி வந்து தூக்கி இது மேலே வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சமாக அது சோறு வந்து நல்லா இதாயிரும்.
ஆ.
அதுக்கப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் சென்று தம் கட்டி இறக்கி சாப்பிட்டுக்கிற வேண்டியது.
ஆமா, அதுக்கு காய்ச்சல் இருந்துச்சு. காய்ச்சலோட போய் என்னம்மா செய்யறது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதனால வேணான்ட்டு.
பாய், நன்றி, வணக்கம்.
ம்.